உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagaத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம் பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இப்போ சீசன், அதாவது கார்த்திகை, மார்கழி, தை கோலமாவு சீசன். அதை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் தொழில் வியாபாரத்தை விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலும் அல்லது உங்களுக்கு ஏதாவது தொழில் வியாபாரத்தில் சந்தேகம் இருந்தாலோ நமது ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜாவோ இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜாவோ பண்ணுங்கள். உடனே உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. அதாவது கோலமாவு இது வருஷ வருஷம் ஒரு சீசன் தான். மற்ற டைங்களில் பார்த்திங்கன்னா அது ரேராக ஏதாவது ஒரு திருவிழா, ஏதாவது வீட்டு ஃபங்க்ஷன் அதுகளுக்கு தான் வாங்குவாங்க. ஆனால் அந்த கார்த்திகை மாதத்துக்கு மேலே மார்கழியிலேருந்து மார்கழி தை வரைக்கும் ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் ஒரு 2 மாதம் சீசன் வியாபாரம் தான். இப்போ நம்மளுக்கு திண்டிவனத்திலேருந்து ஒருத்தர் மொத்த வியாபாரி ஹோல்சேலாக அவர் நீங்கள் எத்தனை டன்னு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். கோலமாவு வெள்ளையாகவும் கொடுக்குறாரு, கலர் கலராகவும் கொடுக்குறாரு. உங்களுக்கு வெள்ளை மாவு வேணும்னாலும் வாங்கிக்கிறலாம், கலர் கலராக வேணும்னாலும் வாங்கிக்கிறலாம். கலரு கோலமாவில் பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டிஸ் கொடுக்குறாரு. ஒன்று பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கோலமாவுலேயே கலர் பொடி கலந்த அது ஒரு வெரைட்டிஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் இருக்குல்ல, அந்த ஆற்று மணலை அப்படியே சலிச்சு மாவாக இருக்க அந்த மணலில் கலர் பொடி கலந்து அது ஒரு வெரைட்டி. 2 வெரைட்டி இருக்குது. இந்த ஆற்று மணல் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 வகையான கலர்கள் கிடைக்கும். அந்த கலர் மூட்டை பார்த்தீங்கன்னா 60 கிலோ மூட்டை, அதுதான் அவங்க பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஆற்று மணல் அந்த கோலமாவு உங்களுக்கு 60 கிலோ பேக்கிங்கில் வரும். அதே வெள்ளை கோலமாவு இருக்குல்ல, அதில் அந்த கலர் பொடி கலந்தது 15 வெரைட்டிஸ் இருக்குது. கலர் 15 கலர் இருக்குது. அந்த ஆற்று மணல் கோலமாவில் 10 வகையான கலர்கள் இருக்குது. இந்த வெள்ளை கோலமாவு கலர் பொடியில் பார்த்தீங்கன்னா 15 வகையாக இருக்குது. அது ஒரு பேக்கிங் வந்து 50 கிலோ, 50 கிலோ பேக்கிங்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று மணல் கலர் கோலமாவு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேக்கிங் 60 கிலோன்னா உங்களுக்கு 1000 ரூபா வரும். நம்ம சேனலை பார்த்தோம்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வெள்ளை கோலமாவு அது 50 கிலோ பேக்கிங், அது வந்து 1500 ரூபா வரும். இதுதான் அவர் சொல்லியிருக்கிற ரேட்டு. இதே மாதிரி நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், Village Tamizhagam பார்த்துட்டு நாங்கள் இது பார்க்குறோம்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அவர் ஒரு ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு 1.5 மாதம் 2 மாதம் தான். இது மாதிரி நான் உங்களுக்கு நிறையா வீடியோ போட்டிருக்கேன். பொங்கல் சீசனுக்கு என்ன வியாபாரம் பார்க்கலாம், தீபாவளிக்கு என்ன வியாபாரம் பார்க்கலாம், சித்திரை மாதம் 1ஆம் தேதிக்கு என்னன்னு சீசன் என்னென்ன வியாபாரங்கள்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ நம்ம கோலமாவை பற்றி தான் மெயினாக பார்க்குறோம். இதில் நம்மளுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? இப்போ நம்ம 1 கிலோ வாங்குகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாவில் ஆற்று மணல் அந்த கலர் மாவில் நம்ம 60 கிலோ பேக்கிங் நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு? 1000 ரூபான்னு கொடுக்குறாரு. கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 16 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சில் விழுகும். அப்போ நம்ம எவ்வளோ விற்கலாம் அப்படின்னா 100 கிராம் வந்து நம்ம ஒரு 10 ரூபாயிலிருந்து ஏரியாவை பொறுத்து 20 ரூபா வரைக்கும் விற்கலாம். அப்போ கிலோ நம்ம இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் வருது. ஆனால் நம்ம எவ்வளோவுக்கு வாங்குகிறோம்? 15 ரூபாயிலிருந்து ஒரு 16 ரூபா ரேஞ்சுக்குள்ளே தான் வாங்குகிறோம். ஆனால் நம்ம விற்கிறது என்ன விலைக்கு விற்கிறோம்? கிலோ 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் ஏரியா பொறுத்து. நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு 100 கிராம் 100 ரூபா 10 ரூபாய்க்கே விற்கலாம். ஆனால் ஒரு ஏரியா வந்து ஒரு நல்ல ஹை கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க, மிடில் கிளாஸ்லேயே கொஞ்சம் ஹை கிளாஸாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம 100 கிராமை நம்ம 15 ரூபா 20 ரூபா வரைக்கும் கூட விற்கலாம். நம்ம ஒரு கிலோவை 15 ரூபாய்க்கு வாங்கி 100 கிராம் 15 ரூபா ரேஞ்சுக்கு விற்கலாம். இது வந்து நீங்கள் நினைக்கலாம் ஒரு அதிகப்படியான லாபமாக தெரியுதுன்னு. அதிகப்படியான லாபம்னு இருந்தாலும் நம்ம இதில் நம்ம நாளைக்கு எவ்வளோ விற்கிறோமோ விற்றது போக மிச்சம் வந்து நம்ம அந்த இடையில இடையில எதுவும் இருந்தால் தான் வாங்குவாங்க. ஃபங்க்ஷன் எது இருந்தால், இல்லைன்னா அடுத்த வருஷத்துக்கு தான் வைக்க முடியும். அதனால் இந்த சீசன் வியாபாரத்தில் வந்து நம்ம ஒரு கணிசமான நல்ல லாபத்தை வச்சு விற்கிறது வந்து ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா நான் நிறையா வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், அதாவது லாபம்லாம் அதிகமாக வைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இப்படி சீசன் வியாபாரங்களில் வந்து நம்ம ஒரு கணிசமான லாபத்தை வைக்கலாம். அதுவும் இது ஒரு அழுகாத பொருள் தான். அழுகிற பொருளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஒரு அதிகப்படியான லாபத்தை வச்சு விற்றா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ அதே மாதிரி இந்த வெள்ளை கோலமாவில் கலர் கோலமாவு இருக்குல்ல, வெள்ளை மாவில் கலந்த கலர் பொடி, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ பேக்கிங் 1500 ரூபான்னு தர்றாரு. அப்படின்னா நம்மளுக்கு கிலோ 30 ரூபா வருது. கிலோ 30 ரூபான்னா நம்ம அப்போ ஒரு 100 கிராம் என்ன விலை விற்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 20 ரூபா ரேஞ்சில் விற்கலாம். 20 ரூபா range low class middle class இருக்கிற இடத்துல, கொஞ்சம் ஹை கிளாஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் முன்ன பின்ன எவ்வளோ வேணாலும் விற்றுக்கலாம். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது, ஒரு கிலோவுக்கு 20 ரூபான்னு விற்றோம்னா 200 ரூபா ரேஞ்ச் வந்துடுது. இது நம்ம கிலோ 30 ரூபாய்க்கு தான் வாங்குகிறோம். இதுதான் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். ஆனால் உங்களுக்கு இது ஒரு சீசனுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கிற ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை கோலமாவு, இது கலர் பொடி இல்லாத வெள்ளை கோலமாவு பார்த்திங்கன்னா 50 கிலோ பேக்கிங்கில் தான் வரும். அதான் 50 கிலோ பேக்கிங்னா உங்களுக்கு 400 ரூபான்னு வரும். இதை நீங்கள் என்ன விலைக்கு விற்கலாம்னாலும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு விற்றுக்கலாம். ஒரு 100 கிராம் வந்து 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபான்னு நீங்கள் ஏரியாவை பொறுத்து சீசனை பொறுத்து நம்ம விற்றுக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு 500 கிலோ 1000 கிலோ ஓடுதுன்னா குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு சராசரியாக நம்ம இதில் ஒரு குறைஞ்ச அளவு லாபம்னா ஒரு 1000 ரூபாயிலிருந்து நம்ம வியாபாரத்தை பொறுத்து ஒரு 5000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதே இது ஒரு சிலர் நீங்கள் ஹோல்சேலாக வாங்கி, இப்போ நம்ம இங்கேருந்து வாங்கி உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு பேக்கிங்க்கு இப்போ நம்ம ஒரு 60 கிலோ பேக்கிங் 1000 ரூபான்னு வாங்குகிறோம். அப்போ நம்ம என்ன செய்யலாம், ஒரு 1200ன்னு விற்கலாம். ஒரு 200 ரூபா லாபம் வச்சு கூட விற்றுக்கரலாம். இப்படி ஹோல்சேலாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு 200 ரூபா லாபம் பார்த்தோம்னா ஒரு 10 மூட்டை விற்றோம்னா என்னாச்சு, 2000 ரூபா ஆச்சு. அப்போ அது ஆற்று மணல் கலர் பொடியில் ஒரு 10 மூட்டை, இந்த வெள்ளை கோலமாவு கலர் பொடியில் ஒரு 10 மூட்டை, இப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆச்சு, ஒரு 2000 2000 5000 அப்படி ஹோல்சேலில் நீங்கள் வியாபாரம் பார்த்தாலும் நல்ல லாபம். நீங்கள் வந்து மொத்த வியாபாரம் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம், சில்லறை வியாபாரம் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். சில்லறை வியாபாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். மொத்த வியாபாரம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல லாபம் தான் கிடைக்கும். ஏன்னா அதுவும் குறைஞ்ச அளவுலாம் நம்மகிட்ட வந்து மூட்டை மூட்டையாக வாங்குறாங்கன்னா மூட்டையாக தான் வாங்குவாங்க. இல்லை ஒரு 5 கிலோ கொடுங்க, 10 கிலோ கொடுங்க, அப்படி கூட வாங்கலாம். நீங்கள் அப்படி கூட மூட்டையை பிரித்து ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படி விற்றா கூட உங்களுக்கு நல்ல லாபம் தான். மூட்டையாக விற்றா ஒரு 200 ரூபா மூட்டைக்கு லாபம் வச்சு விற்கலாம். 5 கிலோ 10 கிலோன்னு விற்கும்போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு லாபத்தில் அந்த 1000 ரூபா மூட்டையை ஒரு 1500ன்னு கூட நீங்கள் விற்றுக்கலாம். இதுதான் நம்ம இந்த தொழிலில் இருக்கிற ஒரு ரகசியம்னே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல லாபகரமான தொழில். நீங்கள் ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு நல்ல அதிகப்படியான லாபம் பெறுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அவருடைய நம்பர் நான் இதிலேயே தர்றேன், ஸ்க்ரீனில் அவர் நம்பர் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி மற்ற என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அனைத்துமே அவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க.
அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவர் நம்பரை கொடுத்துட்றேன், அவர்கிட்ட நீங்கள் டீட்டெயில்ஸாக பேசிக்கோங்க. வேறு இந்த நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்குறோம்னு சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை எப்பயுமே மறக்காமல் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம இதை மாதிரி இன்னும் பல பல வீடியோக்கள் நம்ம போட போகிறோம். இந்த வர்ற டிசம்பர் ஜனவரியிலேருந்து நம்ம ரெகுலராகவே டெய்லி ஒரு 2-3 வீடியோக்கள் போடுற ஒரு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம மிகப்பெரிய அளவில் ஒரு இடைவெளி விட்டுட்டோம், ஒரு வருஷமாக இடையில இடையில 1-2 மாதம் போட்டிருக்கோம். இனிமேல் கண்டினியூவாக நம்ம 2026லேருந்து கண்டிப்பாக நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.